அனைவருக்கும் வணக்கங்க. இந்த ஸ்க்ரீனில் வர குழந்தைங்க எல்லாருமே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க தான். இவங்களுக்கு சில பேருக்கு நான் கருத்தடை பண்ணிட்டேன், சில பேருக்கு பண்ணணும். வெளியில் இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் நான் மெயினாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து இந்த குழந்தைங்களுக்கு கருத்தடை பண்ண நீங்கள் பண உதவி பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுனா மட்டும்தான் மேலும் மேலும் இந்த குழந்தைங்களுக்கு நான் வந்து கருத்தடை பண்ண முடியும். நிறைய விலங்கு நல ஆர்வலர்கள் வந்து இந்த குழந்தைங்களுக்கு கருத்தடை பண்ணிக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில மீடியாவில் இந்த முரளிதரன் அப்படிங்கிறவர் இந்த நாயை அழிக்கிறத மட்டுமே குறிக்கோளாக கொண்டு பேசிக்கிட்டு இருக்காரு. தயவு செய்து நிறைய மீடியா இருக்கீங்க, நிறைய மீடியாக்கள் இருக்கீங்க, நீங்கள் அவரை வந்து கேள்வி கேளுங்க. ஏன்னா நிறைய விலங்கு நல ஆர்வலர்கள் பிச்சை எடுத்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து பர்த் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய நல்ல உள்ளங்கள் அவங்களுக்கு உதவுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த முரளிதரன் மட்டும் ஏன் இந்த மாதிரி பேசணும், இதுக்கு காரணம் என்னங்கிறத தயவு செய்து மீடியாக்கள் வந்து அவர் கேள்வி கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டு குழந்தைங்க குட்டி போட்டு ரோட்டில் அடிபட்டு பார்க்கவே ரொம்ப கொடூரமாக இருக்குது. வலி வேதனை அப்படிங்கிறது வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வாயில்லாத பிராணிகளுக்கும் இருக்குது. இது அழிக்கணுங்கிறது தீர்வே இல்லைங்க. இவங்களை வந்து கட்டுப்படுத்தணும், அதுக்கான தீர்வு தான் இந்த பர்த் கண்ட்ரோல். இது செய்யறதுக்கு தயவு செய்து விலங்கு நல ஆர்வலர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை தயவு செய்து பண்ணுங்க. நான் வெளியில் இருக்க குழந்தைங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து எனக்கு மட்டும் இல்லை, நிறைய விலங்கு நல ஆர்வலர்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற உதவியில் தான் இவங்களுக்கு மேலும் மேலும் கருத்தடை பண்ண முடியும். ப்ளீஸ் தயவு செய்து உதவி பண்ணுங்கள்.